அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தைச் சேர்ந்த ஹீதர் பிரஸ்டி என்ற நாற்பத்தி ஒரு வயதான தாதி அங்குள்ள தனியார் வைத்தியசாலையில் பணியாற்றி வந்தார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
கடந்த ஆண்டு மே மாதம் இவர் தான் பணிபுரிந்த வைத்தியசாலையின் சில நோயாளிகளுக்கு வேண்டுமென்றே தவறான ஊசியை போட்டு இரண்டு பேரை கொன்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்து அந்நாட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை நடத்தி வந்தனர். இந்த விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. அதாவது அவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை ஐந்துக்கும் மேற்பட்ட வைத்தியசாலைகளில் பணியாற்றியிருக்கின்றார் என்றும், மேலும் சில முதியோர் காப்பகங்களிலும் அவர் பணியாற்றியுள்ள நிலையில் நீரிழிவு நோயாளிகளுக்கு அளவுக்கு அதிகமாக இன்சுலின் மருந்தை ஊசி மூலம் அவர் செலுத்தி உள்ளார் என்றும், மேலும் நீரிழிவு நோய் இல்லாதவர்களுக்கும் கூட அவர் அந்த ஊசியை செலுத்தி இருக்கின்றார் என்றும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த இன்சுலின் மருந்தை ஒருவருக்கு அளவுக்கு அதிகமாக செலுத்தும் போது இதய துடிப்பு அதிகரித்து மாரடைப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது. இதன் மூலம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பதினேழு பேரை அவர் கொலை செய்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து போலீசார் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் நாட்டையே அதிர வைத்த நிலையில் இது தொடர்பான வழக்கு அங்குள்ள நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கு விசாரணையில் இன்சுலின் மருந்தை வேண்டுமென்றே அளவுக்கு அதிகமாக செலுத்தி கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதனையடுத்து அவருக்கு சுமார் எழுநூற்று அறுபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பை அவரால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் உட்பட பல்வேறு தரப்பினரும் வரவேற்று வருகின்றனர். தெற்கு பிரேசிலில் பெய்து வரும் கனமழை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது எழுபத்தெட்டாக உயர்வடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. மேலும் நூற்றி பதினைந்து பேர் மாயமாகியுள்ளதாகவும் அவர்களை தேடும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் அந்நாட்டு சிவில் பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. பிரேசிலில் உள்ள ரியோ கான்டே டோ சுல் மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள பல நகரங்கள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக மாகாணத்தில் மொத்தமாக உள்ள நானூற்றி தொன்னூற்றி ஏழு நகரங்களில் சுமார் நூற்றி பதினைந்தாயிரத்துக்கும் அதிகமானோர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தஞ்சமடைந்துள்ளனர். பல பகுதிகளில் வெள்ளம் காரணமாக வீதிகள் மற்றும் பாலங்கள் சேதமடைந்துள்ளன. பல்வேறு இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. போர்ட்டோ அலெக்ரோவில் உள்ள சர்வதேச விமான நிலையம் காலவரையறையின்றி மூடப்பட்டுள்ளது. மேலும் ஒன்று தசம் நான்கு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகையை கொண்ட போர்ட்டோ அலெக்ரே நகரத்திற்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அர்ஜென்டினா மற்றும் உருகுவே ஆகிய நாடுகளின் எல்லையில் அமைந்துள்ள பல நகரங்களுக்கு அவசர நிலை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.